Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியை பொறுத்தளவு லைவ் ஸ்ட்ரீம்ல நிறையவே சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லாங்க. ஆமாங்க, ஒஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்ந்தெடுத்த சிவா, சௌந்தர்யா இந்த ரெண்டு பேரையுமே மீதமுள்ள போட்டியாளர்கள் கழிவு ஊத்தணும் அப்படிங்கிற மாதிரி Bigg Boss ஒரு டாஸ்க் கொடுத்திருந்தாரு. முதல் ரவுண்டை பொறுத்தளவுல போட்டியாளர்கள் வந்து கொஞ்சம் நார்மலா தான் பேசுறாங்க. ஆனா சௌந்தர்யாவை பொறுத்தளவுல வெறியேத்தி விடுற மாதிரி அவனுங்க எல்லாரையும் கழுவி ஊத்துறேன் அப்படிங்கிற பேர்ல கழுவி ஊத்துறாங்க. அதுலயும் ஆண்களை பொறுத்தளவுல தட்டு கழுவுனதுக்கு டாஸ்க் தாங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. என்னோட டாஸ்க் நான் உங்க எல்லாரையும் கழுவி ஊத்த போறேன் அப்படிங்கிற மாதிரி கழுவி ஊத்துறாங்க. அந்த நேரத்துல அருண் சொல்லிடுறாரு, டேய் சொன்னா கேளுங்கடா, அவளை பொறுத்தளவுல நம்மள ட்ரிகர் பண்ணிருக்கா, அடுத்த ரவுண்ட்ல நம்ம பேசும்போது நம்ம தேவையில்லாத வார்த்தைகளை விட்டுட்டோம் அப்படின்னா அதை வச்சே அழுது சீன் கிரியேட் பண்ணுவா, அதனால வார்த்தைகள் எதையும் கடத்திடாதீங்க அப்படிங்கிற மாதிரி ஆண்கள் அணியினர் எல்லாருக்கிட்டையுமே ஒரு அட்வைஸ் கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறமாவும் சௌந்தர்யாவை சாச்சனா வச்சு செஞ்சுட்டாங்க. அதாவது நீ அழுறது கூட நாடகம் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறமா அழுது சீன் கிரியேட் பண்றாங்க. இது நாலாவது promo ன்னு நினைக்கிறேன். எப்படிப்பா ஆண்களை பொறுத்தளவுல கரெக்டா கணிச்சிடுறீங்களா ஐயா? அது எப்படி இந்த அம்மா வேணும்னே வம்புழுத்து எல்லாரையும் கழுவி ஊத்துமா, அதே நேரத்துல இந்த அம்மாவை யாராவது குறை சொல்லிட்டாங்க அப்படின்னா உட்கார்ந்து ஒப்பாரி வைக்குமா. வேற லெவல் நடிப்பு சௌந்தர்யா. ஆனா ஆண்கள் கிட்ட உங்க பருப்பு வேக மாட்டேங்குது, முந்திரி கொட்டை சாச்சனா கிட்ட தான் உங்க பருப்பு வேகும் அப்படின்னு சொல்லலாம். சரி, என்னதான் இருந்தாலும் இப்படி ஒரு அழுகாட்சி இன்னைக்கான எபிசோட்ல இருக்க போது. அதே மாதிரியே பார்த்தோம் அப்படின்னா தர்ஷிகாவை பொறுத்தளவுல சிவா உனக்கெல்லாம் ரோசமே இல்லையா, சோத்துல கொஞ்சம் உப்பு போட்டு சாப்பிடு, உப்பு இல்லைன்னா கேளு நான் என் வீட்டுல இருந்து தர்றேன் அப்படிங்கிற அளவுக்கு பர்சனலா டார்கெட் பண்றாங்க. ரொம்பவே கேவலமா தான் இருந்துச்சு. யாரா இருந்தாலும் அந்த இடத்துல என்ன இந்த பொண்ணு இப்படிலாம் பேசுறா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம பேசுனது தப்பு தான் அப்படின்னு புரிஞ்ச உடனே அன்னைக்கு டாஸ்க்ல தீபக் அண்ணன் வந்து யோன்லாம் சொல்லிட்டாரு. அந்த இடத்துல சிவா வந்து எதிர்த்து பேசவே இல்லை, அது எனக்கு பிடிக்கவே இல்லை, அதுக்காக தான் நான் இப்படி சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி பிளேட்டை மாத்தி போடுது. தர்ஷிகா அப்படின்னா முதல்ல நீ தான் சோத்துல உப்பு போட்டு சாப்பிடணும். ஆமா தானே? Bigg Boss வீட்டுல பெண்கள் அணி வந்து பல பிரச்சனைகளை கிளப்பியிருக்காங்க. அதனால பல சண்டைகள் வந்திருக்கு, பல விவாதங்கள் வந்திருக்குது. இது எல்லாத்துக்குமே தொடக்க புள்ளி நீயா தான் இருப்ப. ஆனா சண்டை வரும்போது காணாம போயிருவியே, உனக்கு அந்த இடத்துல தைரியமும் சூடும் சொரணையும் இல்ல அப்படிங்கறத நீ பல இடங்கள்ல நிரூபிச்சுட்ட. இருந்தாலும் தப்பு பண்ணிட்டு எப்படி மாத்திர வேற லெவல்மா உன்னோட நடிப்பு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி இப்ப லைவ்ல பார்த்தோம் அப்படின்னா கேப்டன்சி டாஸ்க்கும் நடந்து முடிஞ்சிருச்சு. அதாவது பெஸ்ட் பெர்ஃபார்மரா தேர்வு செய்யப்பட்ட தீபக், பவித்ரா இவங்க ரெண்டு பேருக்கு இடையில தான் டாஸ்க் நடக்குது. டாஸ்க்கை பொறுத்தளவு வேற ஒண்ணும் கிடையாதுங்க. போட்டியாளர் நடுவுல நிக்கிறாங்க. ரெண்டு சைட்லயுமே ரெண்டு ஸ்லைடு இருக்குது. ரெண்டு பந்துகளை கையில வச்சுக்கிட்டு மேல தள்ளி விடணும், கீழே விழாம அதை பேலன்ஸ் பண்ணி தள்ளி விட்டுக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கறத டாஸ்கா இருக்குது. டாஸ்கை பொறுத்தளவுல ஒரு அஞ்சு நிமிஷத்துல முடிஞ்சு போயிருது. தீபக் தான் ஜெயிக்கிறாரு. அந்த வகையில இந்த வார கேப்டனா தீபக் இருக்கிறாரு. டாஸ்க் தொடங்குறதுக்கு முன்னாடியே சிவாவை பொறுத்தளவுல பவித்ரா ஜெயிச்சிருமா அப்படிங்கிற மாதிரி பவித்ராவுக்கு நிறையவே உற்சாகம் கொடுத்தாரு. எதுக்காகனா தீபக் அவருக்கு கண்டாலே பிடிக்காது. இந்த வாரம் ஃபுல்லாவே கேப்டனா தீபக் தான் இருக்க போறாரு. இது பல பேருக்கு வைத்தறிச்சலா இருக்கும் அப்படிங்கறதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லைங்க. அதாவது தீபக்கை பொறுத்தளவுல கேம் சூப்பரா ஆடுறாரு, அவர் மனசுல என்ன படுதோ அதை பேசுறாரு. ஆனா என்ன பேசுற விதம் வந்து கொஞ்சம் ரூடா இருக்குது, அது பல பேருக்கும் பிடிக்காம இருக்குது. அதே நேரத்துல புறம் பேசுறவனுங்க நிறைய பேர் இருக்கிற இடத்துல நேர்மையா தானே பேசுறாரு. அந்த அளவுல தீபக் ஓகே அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு ஃபீல் ஆகுது.
என்னதான் இருந்தாலும் தீபக்கோட கேப்டன்சி இந்த வாரம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல அருண் கணிச்ச மாதிரியே சௌந்தர்யா உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்காங்க. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அதே மாதிரியே நீங்க தீபக்கை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.